எங்கள் முதல்வரின் அறநிலைத்துறையில் ஒரு சில பெரிதுகளை சொல்லுகிறோம். வள்ளலார் சர்வதேச மையம் பெரிது, 1000 ஆண்டு பழமையான திருக்கோயில் திருப்பணி பெரிது, முத்தமிழ் முருகன் மாநாடு பெரிது, 2820 கோயில்களுக்கு குடமுழுக்கு பெரிது, ஒரு கால பூஜை திட்டம் பெரிது, காசி ராமேஸ்வரம் ஆன்மீக பயணம் பெரிது, பெருந்திட்ட வரைவு திருப்பணி பெரிது, தங்க முதலீட்டு திட்டம் பெரிது, திருத்தேர் திருப்பணி பெரிது, பெண் ஓதுவார் நியமனம் பெரிது, அனைத்து ஜாதியர் அர்ச்சகராகலாம் பெரிது, நாள் முழுவதும் அன்னதான திட்டம் பெரிது, திருக்கோயில் திருமண திட்டம் பெரிது, திருக்கோயில் மருத்துவ மையங்கள் பெரிது, திருவிளக்கு பூஜை திட்டம் பெரிது, நில மீட்பு சில மீட்பு பெரிது, ரோவர் கருவி மூலம் நில அளவை பெரிது, திருக்குளம் திருப்பணி பெரிது, கிராமப்புற ஆதிதிராவிடர் திருக்கோயில் திருப்பணி பெரிது, நந்தவனங்கள் நலம் பெறும் திட்டங்கள் பெரிது, தெப்பக்குளம் திருவிழாக்கள் பெரிது, மகா சிவராத்திரி திருவிழாக்கள் பெரிது, அருளாளர்கள் சித்தர்களுக்கு விழா பெரிது, அன்னை தமிழ் அர்ச்சனை பெரிது, திருக்கோயில் ஓலைச்சுவடி பாதுகாப்பு பெரிது, பதிப்பகம் மூலம் 500 நூல்கள் மறுபதிப்பு பெரிது, புதிய திருமண மண்டபங்கள் கட்டுதல் பெரிது, கலைஞர் தலமரக்கன்றுகள் 1,00,000 நடுதல் பெரிது, கோயில் துறை செயல்பாடுகள் கணினிமயம் பெரிது, முதுநிலை திருக்கோயில்கள் கண்காணிப்பு பணி பெரிது, திங்கள்தோறும் திருக்கோயில் உழவார பணி பெரிது, யானைகள் பசுக்கள் நல்வாழ்வு திட்டம் பெரிது, திருக்கோயில் பெயரில் பட்டா மீண்டும் பெறுதல் பெரிது, துறையின் ITMS புதுமைக்கு ஸ்காட்ச் விருது பெரிது, முதல்வர் அன்னதான திட்டத்திற்கு போக் என்ற சான்றிதழ் பெரிது, முதல்வரின் சாதனைக்கு யுனெஸ்கோ விருது பெரிது, திருவள்ளூருக்கு சென்னையிலே திருக்கோயில் பெரிது, பழனி பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு 3 வேளை அன்னதான திட்டம் பெரிது, பக்தர்கள் தங்கும் விடுதிகள் கட்டுமானம் பெரிது, உபயதார நிதி உயர்வு பெரிது, பெரிது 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 என்று இந்த ஆட்சியின் திட்டங்கள் பெரிதோ பெரிது. இவை அனைத்தையும் சாதிக்கும் எங்கள் முதல்வரின் ஆற்றல் பெரிதினும் பெரிது. இந்த பொற்கால ஆட்சியின் புகழ் பெரிதினும் பெரிது என்று சொல்லிக் கொள்ளுகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அறிவிப்புகளுக்கு வருகிறேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த ஆண்டு 210 அறிவிப்புகள், 210 அறிவிப்புகளையும் வாசிக்க தயாராக இல்லை. ஒரு 26 அறிவிப்புகளை 96 அறிவிப்புகளை இணைத்து வாசிப்பதற்கு நின்று கொண்டிருக்கின்றேன். பெரிது பெரிது திட்டங்களும் பெரிது, வழங்கப்பட்டிருக்கின்ற புத்தகத்தின் அறிவிப்பும் பெரிது.
எவ்வளவு பெரிதா இருந்தாலும் 26ல முடிச்சிட்டேல, சந்தோஷம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.